வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் சுந்தரராஜுங்க.
சரி.
என் ஒய்ஃபுக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்கோம்.
சரி, உங்கள் பேர் என்ன மேடம்?
என் பேர் எஸ் கலைவாணி.
சரி.
நான் வேலூர்லேருந்து வரேங்க. வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே குவார்ட்டர்ஸ்லேருந்து வரேன்.
சரி.
எனக்கு வந்து பதினாலு வருஷமாக சுகர் இருந்துச்சுங்க.
சரி.
இப்போ அப்போ வந்து மாத்திரை சாப்பிட்டுன்னு இருந்தாலும் எனக்கு சுகரு கண்ட்ரோல் வராது. வாக்கிங் போனால் மட்டுமே கண்ட்ரோல் ஓரளவுக்கு வரும். அப்போவும் பத்து மணிக்கு பதினோரு மணிக்குள்ளே மயக்கம்லாம் இருக்கும். இப்போ சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போது இப்போ நல்லா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை தெரியல அந்த அளவுக்கு. இந்த சூப் குடிக்கிறதுனால ரொம்பவே நல்லா இருக்குது.
சரி.
ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
சரி, நீங்கள் உங்கள் பதினாலு வருஷமாக வந்து diabetic மாத்திரை எடுத்திருக்கீங்க.
ம்
அப்புறம் யூரின் அதிகமாக போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க, மயக்கம் அதிகம் கிட்டினஸ் சொல்லியிருக்கீங்க, பாடி டயர்ட் சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாங்க.
சரி, இந்த அக்குபஞ்சர் தொடு சிகிச்சை ஹீலர் குமார் சார் கொடுக்குறாரு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சார் சொன்னாங்க?
அது எங்களுக்கு வந்து இந்த முன்னாள் மேயர் கிட்ட ஒருத்தர் வேலை செய்கிறாருங்க. அவர் அவருடைய அவருடைய அசிஸ்டண்ட் ஒருத்தர்.
ஓகே, அசிஸ்டன்ட் சார். சரி.
அவர்கிட்ட வந்து நாங்கள் விசாரித்தோம். நாங்கள் அவர் எங்களுக்கு சொன்னார், எனக்கு ஃப்ரெண்டு அவர்.
சரி. சரி.
அவர் சொன்னார், இது மாதிரி போயிட்டு நான் இப்போ மாத்திரையே எடுக்கிறதில்ல, நான் சுத்தமாக மாத்திரையே எனக்கு வந்து சுகர் வந்து நெல்லில் வந்துருச்சு, நான் வந்து இப்போ சுத்தமாக நான் வந்து மாத்திரையே தொடுறதில்ல, எனக்கு நல்லா ஆயிடுச்சு, நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் அங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குன்னு அவர் சொன்னார்.
ஆ. சரி. நல்லா இருக்குன்னு சொன்னார். சரி.
நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்தோம்.
சரி.
வந்ததில் இங்கே வந்து அந்த மாத்திரை சாப்பிட்டு இருந்த தொந்தரவு அதே தொந்தரவு.
ஆ.
ஆனால் இப்போ இங்கே வந்து நல்ல பழம்லாம் ஸ்வீட் நல்ல பழம்லாம் சாப்பிட்டு அந்த நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் சொல்கிற அந்த இதெல்லாம் முதல்ல வந்து அந்த சுகருக்கு வந்து எதுவுமே எடுக்கக்கூடாது, கூழ் க ஆமாம் கூழ் களி தான் இப்படி தான் சாப்பிட்ணும், வாக்கிங் போகணும்
இனிப்பான பழங்கள்லாம் தொடக்கூடாது மாத்திரை போடும்போது.
அதை சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப சலிப்பாக இருக்குங்க.
அப்படின்னு சொல்லிட்டு
ஆ.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும், ஃபீலிங் நிறைய இருக்கும்.
அப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க.
என்னால் இதை சாப்பிட முடியலையே, அதை சாப்பிட முடியலையே, என்னுடைய வாழ்க்கை இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப கஷ்டப்படுவேங்க.
சரி.
ஒரு நேரம் நினச்சி அழுவேன் கூட, ரொம்ப கஷ்டப்படுவேன்.
சரி.
இப்போ சார்கிட்ட வந்து இந்த நாலு மாதம் தான் ஆகுது, எனக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க.
சரி.
பிரச்சனை எனக்கு அந்த அளவுக்கு எதுவுமே தெரியல. வாக்கிங் இல்லை, டயட் இல்லை, ஸ்வீட்டு அதாவது நாட்டு சர்க்கரை போட்டு என்ன ஸ்வீட் சாப்பிட்ணுமோ எல்லாமே சாப்பிட்றேங்க.
சரி. எது வேணா சாப்பிடலாம்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இப்போ தெரியல.
மயக்கம்லாம் சொன்னீங்க, எப்படி இருக்கு மயக்கம்?
மயக்கம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. அதான் பத்து டு பதினொன்று இல்லைங்க.
டயர்டு, பாடி டயர்டு.
இப்போது எப்பயாவது ஒரு டைம் வரும், அது அது மாதிரி வந்து
நார்மலாக எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது உடம்பு வசதி அதெல்லாம் அது கூட வந்து
உடம்பு வசதியெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. உடம்பு வசதின்றது இப்போ அவ்வளோவா இல்லை.
அது கூட
எப்பயாவது ஒரு டைம் உடம்பு வலிக்கும். அது நம்ம வேலை செய்கிறத பொறுத்து அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும்.
இல்லை, அது கூட நீங்கள் சொல்கிற இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ அது கரெக்டாக நாங்கள் ஃபாலோ பண்ணால் இன்னும் கூட நல்லாயிருக்கும்.
ஆ சார்கிட்ட வந்ததுலேருந்து நல்லா இருக்குங்க.
அதான்.
சரி, இந்த நாலு மாசமா நீங்கள் எந்த மருந்து ஊசி போடல?
ம் இல்லைங்க.
சரி, இந்த மருத்துவத்தை பற்றி, ஏன்னா நீ உங்களுக்கு ரொம்ப டவுட்டாகவே நீங்கள் வந்தீங்க.
ம் ம்
ஏன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டு நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவங்க வெறும் தொடுதல் மூலமாக எப்படி சரியாகும் சொல்லி நீங்கள் ஒரு டவுட்டாக தானே வந்தீங்க. இப்போ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ம்
இந்த மருத்துவத்தை பற்றி நீங்கள் என்ன மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க?
சார்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினா ரொம்பவே நல்லா உங்கள் வாழ்க்கை நல்லா பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வரேங்க நான்.
இருக்கும். சரி சரி.
அது வந்து எனக்கு நல்லா இருக்குது அப்படின்றதுனால நான் இதை சொல்கிறேன். மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து செலவும் கம்மி, ரொம்பவும் நல்லாவும் இருக்குது.
மாத்திரை மருந்து இல்லாமல் செலவு கம்மியில் உடம்பு நல்லா ஆகுது.
வீட்டுக்காரோடைய எப்படி நல்லா பேசணும், நல்லா எப்படி இருக்கணுமோ எல்லாமே நல்லா கரெக்டாக அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு பசங்கக்கிட்டேயும் நல்லா எந்த வழி எப்படி போகணுமோ அந்த மாதிரி எல்லாமே செய்கிறாங்க. எல்லா வேலையும் நல்லா செய்கிறேன். என்னால் ஆக்டிவாக இருக்க முடியுது.
சரி சரி.
ஃபஸ்ட்டு என்னால் முடிஞ்சது ஆக்டிவாக இருக்க முடியுது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் என்னால் போக முடியாது, தனியாக போக முடியாது. இப்போ தனியாக போகிறேன். ஒன் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ரன்னிங்காக இருக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக என் பையனுக்கு வெளியில் ஊருங்களுக்கெல்லாம் போயிட்டு, அதான் இந்த எக்ஸாம் டைம்னால அட்மிஷன் இதுவால் என் பையனுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது.
ஆ, அட்மிஷனுக்காக
எங்கள் வீட்டுக்காரர் வந்து நீங்கள் டியூட்டிக்கு போங்க, நான் போகிறேன். இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு சார் சொல்வார், எட்டரை மணி ஒன்பது மணிக்கெல்லாம் படுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், நீங்கள் நாலு மணிக்கு கூட எழுந்திரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பத்து பதினொன்றுக்கு மேலே படுக்கிறேன், மூணு மணிக்கு எழுந்திருக்கிறேன். எழுந்திரிச்சு ரெகுலர், ஆமாங்க ரெகுலராக அதான் பையனுக்காக நான் வெளியில் போயிட்டு வெளியில் போயிட்டு
சுறுசுறுப்பாக இருக்கு. எல்லா வேலையும் செய்ய முடியுது ரொட்டீனா.
முதல்ல அந்த
அந்த வேலைங்கெல்லாம் முடிக்கிறதுக்கு என்னால் முடியுது.
மா
வெளியில் போக முடியாது, வீட்டோடு இருக்கணும். என் வீடு தான் என் அரெஸ்ட் மாதிரி. இப்போ நல்லா இருக்குதுங்க. எங்கே வேணால் போ போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ஆசையாக இருக்குது. வெளியில் போயிட்டு எல்லா வேலையும் முடிக்கணும், என் வீட்டுக்காரர் தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அவர் வந்து டியூட்டி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவரை இங்கே போனங்க அங்கே போனங்க முன்னாடி எல்லாமே என்னையே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவார். இப்போ வந்து அந்த பிரச்சனை அவருக்கு இல்லை. அவர் வந்து என்ன கூப்பிடுறாரு, என்ன கலை நம்ம ரெண்டு பேரும் வெளியில போலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உடம்பு நல்லா இருக்குதுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி, உடம்பு மருந்து மாத்திரை இல்லாமல் உடம்பு சுறுசுறுப்பாக நல்லா இருக்கு.
ம் ஆமாங்க, மருந்து மாத்திரை எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை.
ஓகே, சரி, நன்றிங்கம்மா.
முதல்ல எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. நைட் ஆனால் கை கால் குடையுது, கை அழுத்தி.